தமிழக மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதிலும் தமிழகத்தை உலகத் தரத்திற்கு உயர்த்துவதிலும் எந்த சூழ்நிலையிலும் தளராத மனம் கொண்டு திகழ்ந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் மறைவை தாங்கிக் கொள்ள முடியாமல் பெருந்திரளான பொதுமக்களும் கழக தொண்டர்களும் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா வாழ்ந்த சென்னை போயஸ் தோட்ட இல்லத்திற்கு வருகை தந்து அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள அவரது திருவுருவப் படத்திற்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். தமிழக மக்களின் நலன் ஒன்றையே உயிர் மூச்சாக கொண்டு அல்லும் பகலும் தவ வாழ்க்கை மேற்கொண்டு கடந்த ஐந்தாம் தேதி மண்ணுலகை விட்டு மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக வாழ்ந்து வந்த சென்னை போயஸ் தோட்ட இல்லத்தை பார்வையிட்டு அஞ்சலி செலுத்த இன்றும் ஏராளமான பொதுமக்களும் கழக தொண்டர்களும் குவிந்த வண்ணம் உள்ளனர். அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவப் படத்தை வணங்கி கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா வாழ்ந்த போயஸ் தோட்ட இல்லத்தில் அஞ்சலி செலுத்தும் பொதுமக்களும் கழக தொண்டர்களும் முதலமைச்சரின் எண்ணற்ற நலத்திட்டங்களை நன்றியுடன் நினைவு கூறுகின்றனர்.
அம்மா வந்து நிறைய நலத்திட்டங்களை செஞ்சுருக்காங்க. எங்களுக்கு வந்து பசங்களுக்கெல்லாம் நிறைய படிப்பு செலவுலேருந்து எல்லாமே, திருமண செலவுலேருந்து வளகாப்புலேருந்து எல்லாமே நல்லா செஞ்சுருக்காங்க. அவங்க இழப்பு ரொம்ப எங்களுக்கு வேதனை கொடுக்குது. நாங்கெல்லாம் எப்படி உயிர் வாழ்றதுன்னு எங்களுக்கு தெரியல.
எங்களுக்கு பெத்த தாய் தான் இல்லை, எங்கள் அம்மா தான் எல்லாமே நினச்சிட்டு இருந்தோம். இப்போ எங்கள் அவங்களும் இல்லை. சின்ன ஒரு விஷயமா இருந்தாலும் சமாளிக்கிறதுக்கு எங்கள் அம்மாவை தான் மனசில் நினச்சிப்பேன். உங்கள் நாட்டை ஆளும் போது நம்மளால எதையும் சாதிக்க முடியும்னு. இப்போ அவங்களே இல்லைங்கும் போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொரு வீட்டில் நடந்த துக்கம் மாதிரி நாங்களாம் இருக்கோம். எங்கள் அம்மா இல்லாமல் எல்லாமே எங்கள் அம்மா தான். இனிமேல் எங்கள் அம்மாவை எப்போ பார்க்க போகிறோன்னு தெரியல.